என்ன மாலை போட்டுக்கிறாங்க?
தண்ணீரே கிடைக்கல.
மாலை போட்டுக்கிறாங்களே, நீயே போட்டுக்கினியா? ஏன் வாத்தியார, எதனா ஒன்னாலும் நாங்கள் 16 பேர் எடுத்துன்னு வர போட போகிறோம், நீ அவசரப்பட்டு போட்டுக்கிற.
கடவுளே இறைவா, அதுக்கு தான் கட்டி நடக்காது. பிறப்பு ஒன்று இருக்குமே, ஆனால் இறைவன் எல்லோருக்கும் இறப்பையும் சேர்த்து வைத்திருக்கின்றார். இங்க பாரு, எத்தனையோ பேர்கள்லாம் இருந்தார்கள். முதலமைச்சர்லாம் இருந்தாங்க, பிரதமர்லாம் இருந்தாங்க. இந்த உயிரை யாரெல்லாம் வாங்க முடியுதா? அது வாங்கவே முடியாதுப்பா. எவ்வளவு கோடி கோடியா கொடுத்தாலும் அதை வாங்கவே முடியாது. அது போற நேரத்துல அது போய்கினே இருக்கும். அது ஆனால் இவளை மட்டும் நான் இப்ப தாலி கட்டி ஆக வேண்டும்.
ஆசை யாரு விட்டு?
ஆசையாது அந்த பெண்ணை காணுமே.
அதான்
பெண்ணே, நீலவேணி, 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 கல்யாணம்
மாமா உனக்கு இருக்கும் மாமா.
கல்யாணம் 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 கல்யாணம்.
ஆ ஆ ஆ
வையா ஊர்லேருந்து கிளம்பி நாடகத்து வர்றது வரையும் நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு இப்படி மென்டல் ஆவார் நினச்சி கூட பார்க்கலையாப்பா.
மென்டல் ஆயிடுச்சு. இந்த பெண்ணை பார்த்ததுல இருந்து என் மனமாகப்பட்டது பறி கொடுத்து விட்டேன். பெண்ணே, கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்.
காரி மூஞ்ச கல்யாணம், என்னத்த கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிவிட்டு
எதுக்காலும் கல்யாணயா?
ஏன் பண்ணிக்கோ, நானும் வேணான்னு சொல்ல போறேன்.
தாலி முடிஞ்ச கல்யாணம் சொல்றேன்.
கல்யாணம் என் காதில் அது மாதிரி விழுது, கல்யாணம் கல்யாணம் காரி மூஞ்சி கல்யாணம்.
பெண்ணே, அப்படியா பெண்ணே, மஞ்சால் ஜலம் பட்டா ஜுரம் வரும், மஞ்சால் ஜலம் பட்டா ஜுரம் வரும், எனக்கு ஜுரம் வரும், கண்ணே ஜுரம் வரும், பெண்ணே ஜுரம் வரும், ஆஹா ஜுரம் வரும்.
பக்கவாதம் வந்து இசுங்கனே போகுது.
சீக்கிரம், எனக்கு முடியல என்னால.
முடியலையா?
ஆமா,
இங்கப்பா, எங்கே சென்று எனக்கு தண்ணீரே கிடைக்கல.
அதனால
அதனால தான் அங்க ஒரு மாலை இருந்தா அதை மட்டும் போட்டு வந்து தாலி கட்டிடலாம். அதன் பிறகு போய் குளிச்சுக்கலாம்.
ஓஹோ, உடம்பு துர்நாத்தம் வீசுதுன்றாங்களே, அதனால கம்ம கம்மன்னு மாலையை போட்டு வந்துட்டா அந்த வாசனை அந்த நாத்தத்தை மறிக்கும்.
மாலை மாத்தி
நல்லா தானே இருக்கிற, அதுக்குள்ளேயே திடீர்னு எருமாட்டு கண்ணுக்குட்டி கத்துற மாதிரி குரலை மாத்தி கத்துற.
எருமாடு எருமாடா நான்
அதெல்லாம் முடியாது. எங்கேயாவது மாட்டு குளம்படி இருந்தா தொட்டு தலையில எடுத்து சீக்கிரம் வாங்க மாமா, சீக்கிரங்க.
அப்படியா? இதோ பார்க்கிறேன்.
அட பாய் பத்மாசுரா, நான் யார் எனக்கு தெரியாமல் என்னத்தை விளையாடி விட்டாய். சரி, இருந்தாலும் தன்னழகன் பத்மாசுரா ஆகிவிட்டது. இப்போது வருகிறேன்.
எப்படியோ ஒரு வழியாக மோகினியாக அவதாரம் எடுத்து அந்த பத்மாசுரனை அழித்து விட்டேன். சரி, இப்பொழுது என்னுடைய மைத்துனரை காண வேண்டும். மைத்துனரை கண்டு அவருக்கு ஆறுதல் கூற வேண்டும். ஏனென்றால் பத்மாசுரன் என்றால் அவருக்கு பயம் அல்லவா? அதனால் அவனை அழித்து விட்டேன் என்ற உண்மையை அவரை பார்த்து எடுத்துரைக்க வேண்டும். மைத்துனா,
பத்மாசுரா, ஐயோ
பத்மாசுரன், பத்மாசுரன் என்ற உடனே மைத்துனருக்கு எவ்வளவு பயம் பார்த்தாயா? அந்த அளவிற்கு ஆடி நின்று கொண்டிருக்கிறார். மைத்துனா,
மைத்துனா, பத்மாசுரா உரமாற்றி வந்திருக்கிறாயா?
அப்படியே உனக்கு பயம் இருக்கிறதா?
ஐயோ அவனை ஐயோ
நானா பத்மாசுரன்? வாருமையா, இங்கே வாருமையா.
ஆமா, முகத்தை பார்த்தால் என்னோட மைத்துனோட முகம் போல அல்லவா எனக்கு தெரிகிறது. ஆனா அந்த பத்மாசுரன் நினைத்தாலே எனக்கு
பத்மாசுரன், வாருங்கள் மைத்துனா, வாருங்கள்.
ஆமா, உண்மையாகவா என்னோட மைத்துனா நீ?
உண்மையிலேயே உன்னுடைய மைத்துனன் தான் சந்தேகம் இருக்கிறது.
மைத்துனா, அந்த பத்மாசுரன் நிலை என்ன?
அந்த பத்மாசுரனை அழித்து விட்டேன்.
அழித்து விட்டாயா நீயா?
ஆமா ஆமா,
அவனை எப்படி அழித்தாய்?
அவனை எப்படி அழித்தேன் தெரியுமா?
எப்படி?
உனக்கு சந்தேகம் வந்து விட்டது.
ஆமா,
அந்த கொடியவனை அழிக்க வேண்டும் என்றால் அரக்கர்கள் என்பவர்கள் அவலமுத்து கொண்டவர்கள். அதனால் ஒரு அழகான பெண்ணாக மோகினியாக அவதாரம் எடுத்து அந்த கொடியவன் எதிரே சென்று அவன் என்ன நினைத்தான்?
என்ன நினைத்தாய்?
என்னை கட்டி அணைத்து முத்தம் தருவன் என்று உரைத்தான்.
உன்னிடத்தில் பிறகு என்ன எடுத்த?
ஆமாம், அதுக்கு நான் என்ன உரைத்தேன்? உன்னை உடலெல்லாம் அசுத்தமாக இருக்கிறது, சுத்தம் செய்து வாருங்கள், பிறகு உன்னை கட்டி அணைத்து முத்தம் தருகிறேன் என்று உரைத்தேன்.
நீ
ஆமாம், அவன் சென்றான் நீரிடுவதற்காக.
பிறகு
ஆனால் நான் என்ன உரைத்தேன்? என்னுடைய தங்கை கங்காவை அழைத்து, கங்கா எங்குமே ஜலமில்ல அளவிற்கு செய்துவிடும் என்று உரைத்து விட்டேன்.
என்ன உரைத்தாய்? பிறகு
சென்று பார்த்தேன், எங்குமே ஜலம் இல்லை. மறுமுனை ஓடி வந்தான்.
ஓடி வந்தான்.
ஓடி வந்து, பெண்ணே, எங்குமே ஜலம் இல்லை, நான் எப்படி நீராடுவது என்று கேட்டான்.
பிறகு என்ன உரைத்தாய்?
அப்பொழுது என்ன உரைத்தேன் தெரியுமா? நீர் இல்லையா, அது எப்படி எனக்கு தெரியாது, எங்கு சென்றாலும் சரி நீரில் என்று உரைக்கிறாய்.
ஆமா,
அதனால் மாட்ட குளப்படியாவது சிறு நீர் இருந்தால் அந்த நீரை தொட்டு தன்னுடைய சிரசை சுத்தம் செய்து வாருங்கள், பிறகு நான் உன்னை கட்டி அணைத்து முத்தம் தருகிறேன் என்று உரைத்தேன்.
எடுத்துரைத்தாய்.
அப்படி சொன்னவுடனே ஓடினான்.
ஓடினான்.
ஓடி ஒரு மாட்டு குளப்படியில் நீர் இருந்தது. அந்த நீரை தொட்டு தன்னுடைய சிரசின் மீது வைத்தான். அப்பொழுதே பற்றி எறிந்து சாம்பலாக போய்விட்டான்.
கொடுத்த சாபம் அவனுக்கு நிறைவேறிவிட்டது.
ஆமா, இதனால் தான் சொல்லுவார்கள், தன்னால தான் கெட்டான் பத்மாசூரன்.
சரி, எப்படி உண்டு?
புரிகிறதா?
ஆமா, சரி,
ஆமா, யார் எதை கேட்டாலும் வரத்து கொடுத்துடுற மாட்டேங்கிற.
என்ன செய்வது?
பிறகு நான் வந்து தான் உன்னை காப்பாற்றுவது இருக்கிறது.
நான் கொடுப்பதற்கான பிறந்திருக்கிறேனே.
அப்படியா?
ஆமா, எப்படி ஒன்று அழிந்தான்?
சரி, எப்படியோ அடித்து விட்டேன், புறப்படுங்க போகலாம்.
ஆமா, மோகனை அவதாரம் எடுத்து அவனை கொன்று விட்டேன் என்று எடுத்துரைத்தாயே, உண்மை எனக்கு நம்பிக்கை என்பது கிடையாது.
ஆமா, நம்பிக்கை கிடையாதா?
ஆமா வைத்துனா, ஆமா.
என் மீதா? என்னையா சொல்ற?
என்ன சொல்கிற? நான் மோகனி அவதாரம் எடுத்து அவனை கொன்றேன் கொன்றேன் என்று எடுத்துரைத்தாய் அல்லவா?
ஆமா
அந்த மோகனி அவதாரத்தை என்னிடம் காட்டு. அப்போதான் உன் மீது எனக்கு நம்பிக்கை என்பது வரும்.
மைத்துனா, நான் சொல்வதை கேளுங்கள்.
என்ன?
நான் மோகினி அவதாரம் எடுத்து விட்டால் என்னுடைய கதை அம்பேல்.
இல்ல மைத்துனா, அந்த மோகனி அவதாரத்தை என்னிடம் காட்டு.
வேண்டாம் ஐயா, சொல்வதை கேள்.
என்ன
இதனால் நிச்சயமாக பெரிய விபரீதம் ஏற்படும். வேண்டாம்.
விரோதமாக நடப்பதாவது அனைத்துமே நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியா?
ஆமா, காட்டு.
சரி, யார் தலை எடுத்து யாரை விட்டது? அந்த அவதாரத்துக்கு காட்டுவோம். இவ்வளவுதானே.
ஆமா மைத்துனா, காட்டு.
மைத்துனா, நான் தான், நான் தான்.
நீயா? நான் தான். நான் யார்? நீ
நாராயண, நான் தான் உன்னை காப்பாத்தணும். நான் தான், நான் தான், சத்தியமா நான் தான்,
என்னுடைய மைத்துனா? நீயா? உன் மீது எனக்கு நம்பிக்கை என்பது கிடையாது. என்னுடைய மைத்துனா நீ?
நான் தான் உன்னுடைய மைத்துனன்.
மைத்துனா, நீ ஆணாக இருப்பதை விட பெண்ணாக இருப்பதே நல்லது என்று நான் நினைக்கின்றேன்.
ஐயோ மைத்துனா, அது மட்டும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அது மட்டும் வேண்டாமா மைத்துனா? எதற்காக கூறுகிறேன் தெரிகிறதா? நீ ஆணாக இருப்பது பெண்ணாக இருப்பதே நல்லது என்று நான் நினைக்கிறேன்.
எதுக்காக? ஏன்
இந்த பெண் உருவத்தில் பார்த்தால் என்னுடைய மனம் அனைத்துமே மாறிவிட்டது.
பார்த்தா? அதனால
உன்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்கலாம் என் மனம் நாடிவிட்டது.
ஏன்னா உன்னை காப்பாத்தணும், எனக்கு தண்டனை. ஏன்னா உன்னை காப்பாத்தணும்ல, எனக்கு தண்டனை நீ தர நீ.
நான் தண்டனை இல்ல மைத்துனா, இந்த உருவத்தை என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடு.
ஆமா சரி, இந்த உருவத்தை பார்த்துக்கல, நான் போயிட்டு வரேன்.
ஆமா, இல்ல உருவத்தை பார்த்து இந்த உருவத்தில் என்னை கட்டி அணைத்து ஒரு முத்தத்தை கொடு.
மைத்துனா சொல்வதை கேள், முத்தம் கொடுக்க முடியாது, முடியாது.
என்ன கொடுக்க முடியாதா? தன்னைக்கே உன் விழியோடு கண்ணாலே தங்கத்திலேயே கண்ணே